Hey guys, welcome back to our channel. இன்னைக்கு நம்ம சேனல் அதை பற்றி பார்க்க போறோம். IPL 2025 csk மற்றும் rcb பலம் யாருக்கு அதிகமாக இருக்குது அப்படிங்கிற பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்கலாம். மறக்காம நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூட பெல் ஐக்கானே ப்ரெஸ் பண்ணிங்க. csk மற்றும் rcb பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஸ்குவாடாக இருக்குது. IPL 2025 பொறுத்த வரைக்கும் முக்கியமாக rcb பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேறு லெவலான ஸ்குவாடாக இருக்குது. ஏன்னா csk பொறுத்த வரைக்கும் ஒரு சேஞ்சபிள் கிடையாது, அதிகமான சேஞ்சபிள் இல்லை பிளேயர் லிஸ்ட்டில். பட் rcb பொறுத்த வரைக்கும் ஒரு முழு டீமே சேஞ்ச் ஆயிருக்கு. முக்கியமாக கேப்டன் ராஜத் பட்டிதரை வந்து போட்டிருக்காங்க. அதே போல் ஓப்பனிங் பில் சால்ட் இருக்காரு, பட்டிதர் இருக்காரு, viratkholi இருக்காரு. இந்த மாதிரி ஒரு பெரிய பட்டாளமே இருக்கு rcb பொறுத்த வரைக்கும். பவுலிங்ல ஸ்பின்ல குருணால் பாண்டியா இருக்காரு, ஸ்வப்னில் சிங்லாம் ஒரு வேற மாதிரி போட்டு கொடுத்தாரு லாஸ்ட் இயர் 2024ல. அதே போல புவனேஸ்வர் குமாரும் இருக்காரு. ஒரு வேற லெவலா பவுலிங்லயும் rcb பொறுத்த வரைக்கும் பயங்கரமா இருக்காங்க. அதே போல ஓவரால பொறுத்த வரைக்கும் rcb லாஸ்ட் ஒரு 5 இயர்ஸை கம்பேர் பண்ணும்போது வந்து பாத்தீங்கன்னா rcbக்கு ஒரு பெஸ்ட் சாய்ஸா தான் இருக்கு. ஏன்னா இவ்வளோ இயர்ஸா வந்து பாத்தீங்கன்னா rcb play பண்ணதுல இது ஒரு குட் ஸ்குவாடா இருக்கிறதுக்கானதான் வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. அதே போல rcb பொறுத்த வரைக்கும் வின்னிங் பர்சன்டேஜும் அதிகமாக இருக்கான வாய்ப்புகள் இருக்கலாம் இந்த இயர். ஏன்னா தினேஷ் கார்த்திகை வந்து கோச்சா போட்டிருக்காங்க, மென்டாரா போட்டிருக்காங்க. அதனால ஒரு கண்டிப்பா இதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம் rcb பொறுத்த வரைக்கும் அதிகமான வின்னிங் பர்சன்டேஜ் வர்றதுக்கு. அதே போல் csk பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேற லெவலாக இருக்காங்க. csk பொறுத்த வரைக்கும் சேஞ்சபிள் அதிகமாக இல்லை. பட் இருந்தாலும் அவங்களே ஒரு நல்ல பிளேயர்ஸ் தான். அவங்கள வச்சே ஏகப்பட்ட டைம் டைட்டில் வின் பண்ணியிருக்காங்க csk பொறுத்த வரைக்கும். அது மட்டும் இல்லாமல் csk பொறுத்த வரைக்கும் தலை தோனி இருக்காரு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு, நல்லபடியாக வந்து பார்த்தீங்கன்னா வழி நடத்துவார். கேப்டன் ருத்ராஜ் gaikwad வந்து பார்த்தீங்கன்னா அவர் தான் நல்லபடியாக வழி நடத்த போறாரு, அவர் தான் டீமையும் பார்த்துக்க போறாரு. அதனால csk பொறுத்த வரைக்கும் முக்கியமாக சாம் கரன் மீண்டும் இணைஞ்சிருக்காரு. இது ஒரு மிகப்பெரிய பலமா இருக்கு csk அணியை பொறுத்த வரைக்கும். அதே போல நிறைய புது பிளேயர்ஸ் எடுத்திருக்காங்க. குர்ஜப்னீத் சிங் எல்லாம் நிறைய வாய்ப்பு கொடுத்திருக்காங்க csk பொறுத்த வரைக்கும். அதனால கண்டிப்பா அவர்லாம் டிஎன்பிஎல் ஒரு பெஸ்ட் கொடுத்துட்டு இருந்தாரு. கண்டிப்பா அவர் வந்து பாத்தீங்கன்னா நல்லா பவுலிங்கும் போடுவாரு. அதனால இரண்டு டீமுமே பாக்குறப்ப வந்து பாத்தீங்கன்னா ஒரு சரியான பலமா தான் இருக்கு. இருந்தாலும் csk பொறுத்த வரைக்கும் சேஞ்சபிள் கிடையாது. rcb பொறுத்த வரைக்கும் முழுமையா சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அதனால rcb பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறது தெரியல. பட் csk பொறுத்த வரைக்கும் அதே வின்னிங் மோட்டிவ்ல தான் வரப்போறாங்க, ஈஸியா வின்னும் பண்ணுவாங்க. பட் rcb பொறுத்த வரைக்கும் எந்த மாதிரி பிளான்ஸ் யூஸ் பண்ண போறாங்கிறதே நம்மளுக்கு தெரியாது. ஏன்னா ஒரு சில போட்டிகள் விளையாண்டா தான் அவங்க வந்து யூஸ் பண்ண போறதே தெரியும். பட் csk பொறுத்த வரைக்கும் ஓல்டு பிளேயர்ஸ் தான் அதிகப்படியாக அவங்க தான் இருக்காங்க. அதனால rcb பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் இப்படி சிக்கல் தான். ஆனால் csk பொறுத்த வரைக்கும் நோ ப்ராப்ளம். அதனால இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிஃபோர் the match analysis படி cskக்கு தான் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. பட் இருந்தாலும் rcb என்ன மாதிரி பிளான்ஸ்ல யூஸ் பண்ண போறாங்க அப்படிங்கிறது எல்லாமே நம்ம பொறுத்து இருந்தா பார்க்கணும். முக்கியமாக விராட் கோலியை பொறுத்த வரைக்கும் இந்த இயர் நிறைய ஆடி கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா லாஸ்ட் இயரும் ஆரஞ்சு கேப்பும் வாங்கினார் விராட் கோலியை பொறுத்த வரைக்கும். அதனால ஹையஸ்ட் ரன்ஸ் இந்த இயரும் அடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். பட் csk பொறுத்த வரைக்கும் ரச்சின் ரவீந்திரா இருக்காரு. ஆல்ரெடி சாம்பியன்ஷிப் டிராஃபிலேயே பயங்கரமா ப்ளே பண்ணிட்டு இருந்தாரு. அதனால அவருக்கும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். இப்போதைக்கு csk தான் கொஞ்சம் பலமா இருக்காங்க. என்ன நடக்க போகுது, rcb என்ன மாதிரி பிளான்ஸ்லாம் யூஸ் பண்ண போறாங்க அப்படிங்கிறது எல்லாமே நம்ம பொறுத்து இருந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அது வரைக்கும் ஸ்டே டியூன்டு கைஸ்.